இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
மாநாட்டில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மட்டும் தான் கலந்துக்கிறாங்களா, எதிர்கட்சிகளும் கலந்துக்கிறாங்க?
கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் பங்கேற்கக்கூடிய ஒரு நிலையை ஊடகங்களில் நடத்திய விவாதங்களின் மூலம் திசை திருப்பி விட்டார்கள். இது ஒரு பொதுவான கோரிக்கை தான். ஆனால் இதை அரசியல் கோரிக்கையாக மாற்றி கூட்டணி அரசியல் என்கிற நிலைக்கு தள்ளி கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு நிலையை எமது கொள்கை பகைவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தூய உள்ளத்தோடு எல்லோரும் சேர்ந்து இதை பேச வேண்டும் என்றுதான் வலியுறுத்தினேன். நேரடியாக மாநாட்டில் வந்துதான் பேச வேண்டும் என்றில்லை. இந்த கருத்தை அனைத்து கட்சியினரும், இந்த மாநாட்டில் எல்லா கட்சியினரும், கட்சியை சார்ந்த தொண்டர்கள் யாவரும், பெண்கள் யாவரும் பங்கேற்கலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய பார்வை. ஏனென்றால் இது அனைவருக்குமான ஒரு கோரிக்கை. இது ஒரு கட்சிக்கான கோரிக்கை அல்ல, இது ஒரு கூட்டணிக்கான செயல் திட்டம் அல்ல. மனித வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு கோரிக்கை. ஆனால் நாங்கள் ஏதோ கூட்டணி கணக்கு போட்டு அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், இப்படி திட்டம் போடுகிறோம், அப்படி திட்டம் போடுகிறோம் என்று விவாதத்தை மடைமாற்றி விட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு எங்கள் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள் மட்டுமே பங்கேற்கிற ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது.
பூரண மதுவிலக்கு சாத்தியமா சார் தமிழகத்தில்? 2016ல வலியுறுத்தினாங்க.
இல்லை, இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதல்ல. மனித வளம் பாழாவதை நாம் வேடிக்கை பார்க்க போகிறோமா? விதவைகளின் எண்ணிக்கை பெருகுவதை நாம் கண்டும் காணாமல் இருக்க போகிறோமா? இதை தடுப்பதற்கு அரசாங்கத்திடம் எந்த செயல் திட்டமும் உருவாக வேண்டுமா வேண்டாமா? எங்கேயும் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் என்பது அரசாங்கத்தின் சார்பிலே இல்லை, மறுவாழ்வு மையங்கள் இல்லை. டி அடிக்ஷன் சென்டர், நச்சு நீக்குகிற, அடிமை, மதுக்கு அடிமையாகக்கூடிய அந்த பழக்கத்திலிருந்து மக்களை மீட்கிற மையங்கள் எதுவும் இல்லை. டி அடிக்ஷன் சென்டர் அது பிரைவேட் தான், ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அது பிரைவேட் தான். பிரைவேட்ல வச்சிருக்கிறாங்க, என்ஜிஓஸ் வச்சிருக்கிறாங்க.
இல்லை சார், மதுவிலக்கு ஆயத்தீர்வு மூலயமா இந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸ் 8 சென்டர் ஏற்கனவே இருந்தது. இப்போ கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களும் உருவாக்கப்படும் அமைச்சர் சொல்லியிருந்தார்.
அதுதான் இதெல்லாம் நாங்கள் வைக்கிறோம் கோரிக்கை. அது கடைகள் திறக்கப்படாத வரையில், இது மூடப்படாத வரையில், திறந்திருக்கிற வரையில் இது மாதிரி மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடியவர்களை பாதுகாப்பதற்கு எல்லா ஏழை குடும்பங்களை சார்ந்தவங்கெல்லாம் கொண்டு போய் தனியார் மருத்துவமனையில் வைக்க முடியாது, டிஅடிக்ஷன் சென்டர்லாம் வைக்க முடியாது, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லாம் வைக்க முடியாது. அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் வந்து பே பண்ண வேண்டியது. அப்போ அரசாங்கம் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் 2 நாட்களுக்கு முன்பு சுகாதார மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்தில் நான் பேசுகிற போது அவர் சொன்னார், இது மாதிரி அரசு மருத்துவமனைகளில் ஆங்காங்கே நாங்கள் இப்போது டி அடிக்ஷன் சென்டரை திறப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொன்னார். ஆகவே அரசாங்கம் இந்த விழிப்புணர்வை மக்களிடத்திலே பரப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களே குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டால் கடைகள் திறக்க வேண்டிய தேவையில்லாமல் போகும். மக்கள் நினைத்தால் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும். கட்சிகள் நினைத்தால் என்பதை விட, அரசுகள் நினைத்தால் என்பதை விட, மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டால் இதை பூரணமாக நம்மால் தடுக்க முடியும், நிறுத்த முடியும் என்று நம்புகிறோம்.
சரிங்க சார். அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி. இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து கிராம சபை கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவரும் இது ஒரு தீர்மானமாக போட்டால் சரியா இருக்குமா? அது நீங்கள் தான் உங்களுக்கு ஆலோசனை சொல்றீங்க.
இது ஒரு நல்ல ஆலோசனை. ஊராட்சி மன்ற தலைவர்கள் அந்தந்த ஊராட்சிகளில் மதுவிலக்கு தொடர்பான தீர்மானங்களை இயற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். இதை வந்து மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதற்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேட்கை, எங்களுடைய கோரிக்கை.
மாநாட்டுக்கு பிறகு இது தொடர்பாக பிரதமரை சந்தித்து தான் வலியுறுத்தி தேசிய
இந்த செஷன் நடக்கும்போது நாங்கள் பார்ப்போம். அது தொடர்புடைய அமைச்சர்களை சந்திச்சு, மத்திய அமைச்சர்களை சந்தித்து கட்டாயமாக மெமரண்டம் கொடுப்போம். பிரதமரை சந்திக்க முடியுமான்னு தெரியல இது தொடர்பாக. ஆனால் இது தொடர்பான அமைச்சரை சந்தித்து நிச்சயம் எங்கள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு தருவோம்.
ஆட்சியில் அதிகாரிகளிலிருந்து தலித் மக்களுக்கு பங்கு வேணும்னு கேட்குறீங்க. முதல் முறையாக தமிழ்நாட்டில் வந்து இப்போ 4 பேருக்கு தலித் அமைச்சர் இப்போ நேத்தா பதவி ஏற்றிருக்காங்க. அது சம்பந்தம் உங்களுடைய கருத்து? ஏன்னா நீங்கள் தான் வலியுறுத்துறீங்க ஆரம்ப காலத்திலேருந்து.
அமைச்சரவையில் இன்றைக்கு கூடுதலாக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு உயர்கல்வித்துறை பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதனை வரவேற்கிறோம். மாண்புமிகு முதல்வருக்கு எமது பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. அது ஒரு கொள்கை. எங்களை அதற்கு தயார்படுத்துகிற வரையில் அதை தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். அதாவது எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதை ஒரு கொள்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
முன்னெடுப்பு முதல் முதல்ல சார் வந்து இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு இந்த சப்ஜெக்ட் எடுத்த இந்த கொஞ்ச நாள்ல மிகப்பெரிய லெவலில் மக்கள்கிட்ட பேசப்பட்டது. நீங்கள் சொன்ன ஒரு சில கருத்துக்கள் மிக பெரிய லெவலில் டிஸ்கஷன் வந்துச்சு. 2ஆம் தேதி வெற்றிகரமாக முடிச்சிடுறீங்க. அடுத்த கட்டம் தமிழக அரசு பூர்ண மதுவிலக்கிற்கு என்ன நீங்கள் முன்னெடுப்பு வைக்க போறீங்க? அவங்களுக்கான இதை வந்து நீங்க சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டீங்க.
அதாவது சைமல்டேனியஸே சமகாலத்தில் ரெண்டு வேலையும் நடக்க வேண்டியிருக்கு. மக்கள்கிட்டயும் நம்ம விழிப்புணர்வு பரப்பணும், அதுவும் எங்களுக்கு பொறுப்பு இருக்கு. குடிக்காதீங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. பெண்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. அரசாங்கத்திலையும் நாங்கள் வந்து இதை ஏற்கனவே அரசின் கவனத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். மறுபடியும் அரசுக்கு சுட்டி காட்டுவோம், சட்டமன்றத்தில் பேசுவோம், மக்களவையில் பேசுவோம், ஒன்றிய அரசுக்கு அதில் பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவோம். இந்த பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
50% கடை குறைச்சாதான் நீங்க எடுத்த முன்னெடுப்புக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும்னு பொதுமக்கள் பாக்குறாங்க. அது எந்த அளவுக்கு உங்களோட அழுத்தம் இருக்க போகுதுன்றதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு. அடுத்த கட்டம் உங்களோட நிலைப்பாடு.
இந்த மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் கூடி பேசி அடுத்து என்ன பரப்புரை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, அரசுக்கு எப்படி இதை மறுபடியும் கொண்டு செல்வது என்ற செயல் திட்டத்தை வரையறுப்போம்.